வணக்கம். நம்ம இப்போது டிசம்பர் 2024 இருக்கோம். இந்த வருஷமும் முடிய போகுது, 2025 புத்தாண்டும் பிறக்க போகுது. அப்போது நம்ம இந்த புத்தாண்டு பிறக்க போகும்போது நம்ம புதுசாக வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கலாம். அதாவது தங்கத்தை வந்து நான் சேமிக்கணும் அடுத்த வருஷம் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது அடுத்த வருஷம் நான் வந்து மொத்தமாக 2 பவுன் தங்கம் நான் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோலோட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, அப்படி ஒரு கோலோட ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து எப்படி சேமிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு பிளானும் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். நான் அப்பப்போ வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினைக்காம இதுதான் என்னோடய பிளான், இப்படி இப்படி வாங்க போகிறோம் அப்படின்னு நம்ம ஒரு பிளான் பண்ணாதான் நம்மளால் அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் வந்து தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதாவது நம்ம காசாக சேர்த்துட்டு வருஷ கடைசியில் தான் நான் தங்கம் வாங்க போகிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து காசாக சேர்த்து வச்சுட்டு நம்ம கடைசியாக வாங்குறோன்னா அந்த டைம் தங்கம் வந்து எவ்வளோ விலையிலனாலும் கூடி போயிருக்கலாம். அதனால் எப்போவுமே வந்து ஒரு தங்கம் வாங்குறீங்கன்னா எவ்வளோ குயிக்காக உங்கள் கையில் இருக்கிற காசை வந்து தங்கத்தாக மாற்றுறீங்களோ அதுதான் வந்து ரொம்ப நல்ல திட்டம். சரி, இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 2 பவுன் தங்கம் வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 16 கிராம் தங்கம். அப்போது அடுத்த வருஷம் 12 மாதங்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணலான்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் 1 கிராம் தங்கம் வர்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணணும். 12 மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் 1 கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் முடியும் போது உங்ககிட்ட 12 கிராம் தங்கம் உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு மாதமும் அந்த 1 கிராம் தங்கத்துக்குரிய காசை வந்து நீங்கள் வந்து சேர்த்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7,150 ரூபா அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இது கூடவும் ஆகலாம் குறையவும் ஆகலாம். அப்போ நீங்கள் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 7,500 ரூபா வர்ற மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் காசு சேமித்து 1 கிராம் காயின் வந்து மாதம் மாதம் வாங்கி வைக்கணும். அப்படி வாங்கிட்டிங்கன்னா மொத்தமாக 12 கிராம் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற 4 கிராம் எப்படி வாங்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை இருக்கும். அப்போ அந்த 3 பேருக்கும் பிறந்த நாள் வரும். அப்போ அந்த பிறந்த நாட்கள்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கும்போது அது வந்து ஒரு 500 மில்லிகிராம் தங்கமாக கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது 3 பேரோட பர்த்டேக்கும் சேர்த்து நீங்கள் வந்து 1.5 கிராம் வந்து தங்கம் வந்து வாங்கியிருப்பீங்க. அப்போ ஆல்ரெடி நம்ம 12 கிராம் சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு 1.5 கிராம் வந்து கோல்டு சேரும். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 13.5 கிராம் வந்து கோல்டு நம்மக்கிட்ட இருக்கும். இப்போது நீங்கள் வந்து அந்த ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் நீங்கள் வந்து ஒரு 500 மில்லிகிராம் கோல்டு தான் நீங்கள் வாங்குறீங்க. ஸோ அப்படி வாங்கும்போது 3க்கும் சேர்த்து 1.5 கிராம் கோல்டு வந்துடும். மொத்தமாக 13.5 கிராம் வந்து உங்கள் கையில் இருக்கும்.
சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெட்டிங் அனிவர்சரி வந்து கொண்டாடுவோம். அதுக்குமே ஒரு 500 மில்லிகிராம் கோல்டு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்ககிட்ட 14 கிராம் தங்கம் உங்கள் கையில் இருக்கும். சரி, இப்போ மிச்சம் எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 கிராம் தான் தங்கம் வாங்க வேண்டியது இருக்கும். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பண்டிகைகள் கொண்டாடுறோம். அதாவது எந்த மதமாக இருந்தாலுமே வந்து நம்ம 2 மெயின் பண்டிகைகள் கொண்டாடுறோம். அதாவது ஈஸ்டர் கிறிஸ்மஸாக இருக்கட்டும், இல்லைனா பொங்கல் தீபாவளி, இல்லைனா ரம்ஜான் பக்ரீத், இந்த மாதிரி பண்டிகைகள் காலத்தில் வந்து ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு கிராம் தங்கம் வந்து நம்ம வாங்கி வைக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணணும். அப்படி முடியலையா, இன்னும் நிறைய பண்டிகைகள் வந்து நமக்கு வரும். அதுக்கெல்லாமே வந்து சேர்த்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பண்டிகைக்கும் நீங்கள் 500 மில்லிகிராம் வந்து சேர்த்துட்டே வரலாம். அப்படி பண்ணிங்கன்னா இந்த பண்டிகைகள் மூலமாகவே உங்களுக்கு வந்து 2 கிராம் தங்கம் வந்து சேர்ந்துடும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி சேர்த்த 14, இப்போ சேர்த்த 2, அப்போ மொத்தமாக சேர்த்து 16 கிராம் தங்கம், அதாவது 2 பவுன் தங்கம் வந்து நீங்கள் வந்து சேர்த்துடுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் புது வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பிளானோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி காசு சேர்க்கவும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி தங்கம் வாங்குறதுக்கு எப்படி காசு சேர்க்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து விதவிதமாக நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வர வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி பணம் சேர்க்கலாம் அப்படின்னு. இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வருஷ கடைசியில் 2 பவுன் தங்கமாக சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து எந்த காலத்துலேயுமே வந்து இன்ஃப்ளேஷனுக்கு தாண்டி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியது. அதனால உங்களுக்கு வந்து வெறும் காசாக சேர்க்காம தங்கமாக சேர்க்கும் போது வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதம் வந்து நீங்கள் தங்கம் சேர்க்குறத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் மேலும் தங்கம் இந்த மாதிரி சேர்க்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும். சரி, இந்த மாதிரி நம்ம வந்து தங்கம் சேமித்து நம்மளோட புது வருஷத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நன்றி.